விழிப்புணர்வு சொல்லுவோம். தூக்கத்துன்னு வெளியே வர்ற நிலைப்புக்கு விழிப்புணர்வு சொல்லுவோம். அந்த நிலைக்கு வர்றப்ப கொஞ்ச நேரம் ஆக ஆக கண்ணு திறக்கிறோம். கண்ணு திறக்கிறப்ப அலைகள் கொஞ்சம் அதிகமாக மேலே ஏறி வர மாதிரி தான், கடல் அலை எப்படி மேலே ஏறி வருமோ அந்த மாதிரி வர மாதிரி இருக்கும். அதுக்கு பிறகு அதில் உண்டாகிறதான் நுரைகள். அந்த நுரையை தான் மனம். அந்த நுரை எப்படி கேட்டாலும் நிறைய முட்டை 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 சின்ன சின்னதாக இருக்கும், நிறைய நுரைகள் இருக்கும். அதான் மனம். ஏன்னா ஒரு எண்ணமாக வந்தது, பிறகு என்ன ஆச்சு, வெளியே வந்து இது என் வீடு, என் மனைவி, என் பிள்ளை, என் குடும்பம், என் தொழில், சாப்பிட போனோம், பல கோடி எண்ணங்கள் சேர்றதும் அதே தான் நுரைகள். அந்த அலை என்ன ஆகுது, நுரையாக மாறுது. அந்த நுரையில் உண்டாகிற நீர்க்குமிழிகள், நீர்க்குமிழிகள் வந்து அதுக்கு மேலே ஒரு பபிள்ஸ் தனியாக ஷைனிங் பண்ணும். அதில் பார்த்தீங்கன்னா நல்லா பிரகாசமாக இருக்க மாதிரி இருக்கும். அதுதான் அகங்காரம். நான் என்பது அகங்காரம் உருவாகுது. எல்லாத்துக்கும் நான் தான் மேலானவன், அந்த ஆணவம் உண்டாகுது. நான் தான் சிறப்பு, நான் தான் சிறந்தவன், நான் சொல்கிறது தான் ரைட்டு, நான் சொல்கிறது தான் எல்லாம் கரெக்டு, என் பேச்சு எல்லாரும் கேட்கணும், இப்படி ஒரு ஆணவம் தலை தூக்கி ஆடும். இதுதான் மனதோட வேலை. மனதோட நான் இப்போ மனதையும் இந்த கடல் அலைகளையும் ஒப்பிட்டு பேசுகிறேன், நீங்கள் கொஞ்சம் புரியத்துக்காக பேசுகிறேன். இதுதான் மனதோட வேலை எப்பொழுதும் நடக்கிறது. பிறகு என்ன ஆகுது, கரையை அடித்து மீண்டும் அந்த நீர்க்குமிழிகள் கொஞ்ச நேரத்தில் உடஞ்சி மீண்டும் கரையோட அந்த நீரோட சேர்ந்து போயிடுது, நீரோட சேர்ந்து போயிடுது. அப்போ இதில் நீங்கள் ஒன்று புரிஞ்சுக்கணும். அங்கே கடல் நடுவில் இருந்ததும் கடல் நீர் தான், இப்போது அலையாக வந்ததும் கடல் நீர் தான், அந்த நுரையாக வந்ததும் அதுவும் கடல் நீர் தான், அந்த முட்டை வடிவமாக நீர் குமிழியாக வந்ததும் கடல் நீர் தான். இது அனைத்தும் நீர் தான். அதோட சுய சொரூபம் என்ன கேட்டால் நீர் தான். ஆனால் அந்த மாற்றத்துக்கு உண்டாக்குன அந்த நிகழ்ச்சிக்கு தகுந்த மாதிரி அதுக்கு ஒரு பேர் விட்டுருக்கோம். நீர்க்குமிழிகள், நுரைகள், அலைகள், நீர், இப்படியெல்லாம் சொல்லிட்டு வரோம். ஆனால் பொருள் ஒன்று தான். நீ நீர்க்குமிழி எடுத்தாலும் அது தண்ணியாக தான் இருக்கும், நுரைகள் எடுத்தாலும் தண்ணியாக தான் இருக்கும், அந்த அலையை போய் பிடிச்சி எடுத்தாலும் தண்ணி தான், ஒரே கடல் தண்ணி தான், இங்கே வேறு எதுவுமே இல்லை. ஆனால் இதை நீர்க்குமிழியாகவும் நுரையாகவும் பார்ப்பது காரணம் என்ன, இதுக்கு பிறகு தான் மாயை என்று சொல்லுவது. இல்லாத ஒன்று இப்போ இருக்கிற மாதிரி தோணுது, நுரையாகவும் பபிள்ஸ் அந்த நீர்க்குமிழியாக தெரியுது. பிறகு அது உடஞ்ச பிறகு திருப்பி சுயஸ்வரூபத்துக்கு போயிடுது, நீராக போயிடுது. அப்போ இருந்தது இப்போ இல்லை. ஆனால் அதோட சுயஸ்வரூபம் என்ன, தண்ணி இருந்துக்கிட்டே இருக்கு. இதுதான் மனம். இந்த மனதோட வேலை இப்படி தான் செயல்பட்டு இருக்கு. மனம் என்ன செய்யுது, உள்ளே இருந்து வெளிப்படுது. அந்த மனம் செயல்பட்டு எப்படி இருக்கு கேட்டீங்கன்னா நுரையா இருக்கு. பல கோடி எண்ணங்களை மூலம் மனம் வெளிப்படுது, எண்ணங்களாக அலையாக வருது, பிறகு நுரையாக மாறுது பல கோடி எண்ணங்களோட, பிறகு நீர்க்குமிழியாக அங்கங்கே ஒரு ஒரு பபிள்ஸ் உண்டாகும், ஷைனிங் பண்ணுற மாதிரி.
இதுதான் மனதோட வேலை. இதுதான் நம்ம வாழ்க்கை நடந்துட்டு இருக்கு. பல எண்ணங்கள் வந்துச்சு. அந்த எல்லா எண்ணத்தையும் நம்ம செயல்படுத்த முடியுமா? ஒரு நாளே முடியாது. அப்போ இன்னைக்கு என்ன நினைச்சிருக்கோம், என்ன செய்ய நினைச்சிருக்கோமோ, எது நடக்க இருக்கிறதோ அதுதான் செய்ய போகிறோம். ஒரே நேரத்தில் எல்லா இடத்துலையும் நம்மளால இருக்க முடியாது. வேலைக்கு போனால் வேலைக்கு தான் போய் ஆகணும். நம்ம ஷாப்பிங் சென்டருக்கு போக முடியாது, இல்லை வேறு இடத்துக்கு போக முடியாது. அப்போ அதில் இந்த நீருக்கு மொழி, அதுதான் அகங்காரம். நீருக்கு மொழியாக ஒன்று ஒன்று அங்கங்கே நிற்கும். இதுதான் மனதோட வேலை. மனம் இப்படி தான் வெளியே இப்படி தான் செயல்படுது. அப்போ இந்த மனம் உற்பத்தி ஆவதுக்கு அங்கே என்ன இருக்கணும்? முதல்ல சொன்னால் ஜீவ சக்தியான வாயு இருக்கணும், மூச்சு காற்று இருக்கணும். இந்த மூச்சு காற்று இருந்தால் தான் மனம் உருவாகும். அப்போ இந்த மனம் போயிட்டு மூச்சு காற்றோட ஐக்கியமாகறப்ப அது சலனமற்ற நிலைக்கு போகுது.